போது பஞ்ச நதிகள் 5 கடற்கரை ஓரமாக உலாவிக் கொண்டு வருகின்றார்கள்.
சரி.
அதில் பொன்னி என்று சொல்லக்கூடிய நதியானது குருமுனியை பார்த்து ஏளனப்படுத்தி சிரிக்கின்றார்.
ஆனது. சரி.
கோபம் கொண்ட குருமுனிவர் பொன்னி நதியை பிடித்து கமண்டலத்திலே அடைத்து பொதிகை மலையிலே சென்று தவமரிக்கின்றார்.
என்ன செய்தார்? ஆமா.
பொன்னி நதியானது அடிபட்ட காரணத்தாலே காசினியிலே 12 வருட காலம் மாறி மழை என்பது இல்லை.
காரணத்தாலே 12 ஆண்டுகள் மாறி என்று சொல்லப்பட்ட மழை இல்லாத காரணத்தினாலே
என்ன?
குடிமக்கள் எல்லோரும் ஆண்டவனை வேண்டி முறையிட்டார்கள்.
முறையிடும் போது சரி.
பார்த்தார் பகவான். விநாயகனை பார்த்து ஒரு கட்டாடை காண்பிக்க தந்தையுடைய குறிப்பை அறிந்த விநாயக பெருமான் ஒரு காக்கையாக வடிவெடுத்து
சரி.
வடிவெடுத்து
கமண்டலத்தை தட்டி கவிழ்த்து வருகின்றார்.
சரி.
அந்த நேரத்திலே கமண்டலத்திலே இருந்த பொன்னி நதியானது வெளிப்பட்டால் உலகமெல்லாம் ஒரே தண்ணிமயம்.
வெளிப்பட்டு
ஓஹோ.
இப்படியே தண்ணீரை விட்டால் உலக மக்கள் தாங்க மாட்டார்கள் என்று 7 கடலாக பாவித்து 7 கடலுக்கு பெயர் வைக்கின்றார்.
என்று சரி.
ஓங்கு சம்பு தீவுக்கப்பால்
தீவுக்கப்பாலே
ஒன்றாங்கடல் உவர்கடலா
ஒரு சம்பு தீவுக்கப்பாலே
தேவக்கப்பா
ஒன்றாங்கடல்
காங்கேதோ கரைதீவில் கருப்பு கடல் இரண்டாங்கடல் பொதிகை சம்பு தீவுக்கப்பால் மூன்றாங்கடல் மோர்கடலா நதிகை சம்பு தீவுக்கப்பா
ஆடி தீவுக்கப்பாலே.
நாலாங்கடல் தயிர்கடல். 7 கடலாக பாவித்து 7 கடலுக்கு பெயர் வைத்தார்.
சரி.
7 கடலுக்கு அப்பால் ஒரு இருட்டு நாடு.
இரண்டு நாட்டுக்குள்ளே
சரி.
ஆமா, ஒரு சொர்ணமயமான பூமி, கமலம் என்று சொல்லக்கூடிய ஒரு திருச்சுனை, ஓங்கி வளர்ந்த ஒரு ஆலாமரம், அநேக பாம்பு புற்றுகள்.
அந்த சொர்ண பூமியின் அடிவாரத்திலே, அந்த திருச்சுனையின் அடிவாரத்தில், ஆலமரத்தின் அடிவாரத்திலே.
சரி.
பாம்புக்கெல்லாம் தலைவனாக இந்திராணி என்று சொல்லக்கூடிய ஒரு கருநாகமானது 7 முட்டைகளை ஈன்று வைக்கின்றது.
ஆனது.
சரி.
அஞ்சலந்த மந்திரத்தை ஆதிமுனி உருவேற்று மந்திரத்தின் மகிமையாலே 7 முட்டையும் கருவுருவாகி அதிலே இருந்து 7 அரக்கி பெண்கள் வந்து பிறக்கின்றார்கள்.
ஆ. சரி.
யாரெல்லாம் அது?
காளி காளி என்றொருவி, காளி காளி என்றொருவி,
காளி காளி என்றொருதி,
காளாஸ்திரி என்றொருவி, காளாஸ்திரி
காலாசு என்றொருதி,
காளி காளி என்றொருதி, காளி காளி என்றொருதி,
காளி காளி என்றொரு
காளி காளி என்றொருதி, காளிதாசு என்றொருதி,
காளாஸ்திரி என்றொருதி, காளாஸ்திரி
நீலி நீலி என்றொருதி, நீலகண்டி என்றொருதி, ஏ வள்ளி என்று செல்வி என்றோம் மக்கள் 7 பெண் பிறந்தார். பெற்றதெல்லாம் பெண்ணனவே, பெற்றதெல்லாம் பெண்ணனவே,
வந்ததெல்லாம்
பெண்ணனவே
பேதையர்கள் முகமாடி, எங்கள் பவானி. ஏழு பெண்கள் பிறந்தார்கள், வளர்ந்தார்கள், பருவதிசை அடைந்தார்கள்.
சரி.
நாலு பெண்கள் அந்தர மார்க்கமாக மறைந்தார்கள்.
மூன்று பெண்கள் ஆடவர்கள் துணை இல்லாமல் குழந்தை பெற்றெடுக்க வேண்டும் என்று
ஆண்டவனை நினைத்து மூன்று பெண்களை பெற்றெடுத்தார்கள்.
இப்ப தவம் இருக்க
நீலன், குமிர்தன், ஆதித்தன் என்று பெயரிட்டு மறைகின்றார்கள்.
சரி.
மூன்று பிள்ளைகளையும் வளர்க்க வேண்டும் என்று நந்தி தேவர் வருகின்றார்.
வந்தார்.
தேவேந்திரனுடைய காளான் பசுவில உள்ள பால்களை கொடுத்து கைலைக்கு கூட்டி வருகின்றார்.
சரி. அப்படி.
கைலாசம் வரும்போது குன்றிவள்ளி கையிலே கூட்டிக் கொண்டு வருகையிலே, குன்றிவள்ளி கையிலே கூட்டிக் கொண்டு வருகையிலே, திருக்கூட்டம் தனிலே இருந்த தனில் இருந்த தேவரெல்லாம் ஏது சொல்வார்?
வரும்போது திருக்கோட்டம் தண்ணில் இருந்த தண்ணில் இருந்த தேவரெல்லாம் ஏது சொல்வார்?
ஒரு கூட்டம் உண்டாங்க ஒரு வழி பணம் போதாது, பண்டு பின்னை போல் கெடுவான், பாதகங்கள் செய்திடுவான். சண்டாள பிள்ளைகளை அந்த பிள்ளைகளை தலைதிரிகி கொல்லாமல்,
சண்டாள பிள்ளைகளை அந்த பிள்ளைகளை தலையருகி கொல்லாமல்.
முப்புராதிகளை கூட்டிக் கொண்டு கைலாசம் வரும்போது தேவர்கள் வாசலை அடைத்தார்கள்.
சரி.
பார்த்தார் நந்திதேவர். மறுபடியும் பிள்ளைகளை கூட்டிக் கொண்டு முப்புறத்தாரகமே வருகின்றார்.
வைத்து.
கையில இருந்த திருப்பிரம்பை எடுத்து பூமியிலே ஒன்று ஒரு வில்வ மரமாக முளைக்கிறது. மூன்று பிள்ளைகளை அமர வைத்து விட்டு நந்திதேவர் கைலாசம் வருகின்றார்.
அப்படி.
சத்தியலோகத்திலே சத்தியமா முனிவர் முக்திவரம் பெறுவதற்கு ஒரு யாக குண்டம் வளர்க்கின்றார்.
சரி.
எரிந்த தீயிலே சந்திர முனிவர் சாடு தீயானது அணைந்து கரும்புகையானது கிளம்புகிறது.
அப்படி.
புகையை தணிக்க வேண்டும் என்று ஆதிபரா சக்தியானவள் வருகின்றாள்.
சரி.
கோடி கோடி பிசாசு கோடி
கோடி கோடி பிசாசு கொதித்திட,
கொள்ளி வாய் தீர சூலம் சுமந்திட,
கொள்ளி வைத்திரு சூலம் சுமந்திட,
விளக்கில் கண்ட ஒளியது போலவே,
விளக்கு கண்ட ஒளி அது போலவே,
வியர்வையானது முத்து போல் உதிக்குதா,
வியர்வையானது முத்து போல் உதிக்குதா,
முத்து போல் அந்த வியர்வையை வாரியே,
முத்து போல் அந்த வியர்வையை வாரியே,
உகன வேள்வியில் விட்டெறிந்தாள் அம்மை,
புகழ வேள்வியில் விட்டெறிந்தாள் அம்மை,
அம்மன் வேள்வியில் ஆதாரமாகவே,
அம்மன் வேள்வியில் ஆதாரமாகவே,
மூன்று முகத்தோடு ஆறு கரத்தோடு குலசேகரத்து முத்தாரம்மை வந்து பிறந்தாரே.
ஆ.
ஹலோ.